தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
அப்ப எப்ப அவர் தடயத்தை மறைச்சாரோ அப்ப அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கலன்ற அர்த்தம்.
தடயங்களை மறைத்தாரா ASP? நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறோம். கொந்தளிக்கும் நேதாஜி சுபாஷ் சேனை, சூடுபிடிக்கும் பல்புடுங்கி விவகாரம், கடும் நெருக்கடியில் பல்பீர் சிங்.
சாதாரண மனுஷனுக்குலாம் நடக்கும்போது போலீஸ் ஆபீசருக்கு மட்டும் எதுக்கு நடக்காதா இது? அன்னைக்கு என்னைக்கு சம்பவம் நடந்தது அடுத்த நாள்ல இருந்து மீடியாவே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்களை விடுவாங்களா சார்?
திருநெல்வேலி மாவட்டத்தின் அம்பாசமுத்திரம் காவல் கோட்டத்திற்கு 2020ஆம் ஆண்டு ASPயாக இருந்தவர் பல்வீர் சிங். இவர் விசாரணைக்கு காவல் நிலையம் வரும் குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்களை சித்திரவதை செய்யும் விதமாக பற்களை கட்டிங் பிளேடு கொண்டு பிடுங்குவது, வாயினுள் ஜல்லிக்கற்களை போட்டு பற்களை உடைப்பது மற்றும் ஆணுறுப்பிலேயே கொடூரமாக தாக்கி அனுப்புவதாக கடந்த மார்ச் மாதம் குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இதில் பாதிக்கப்பட்ட ஜமீன் சிங்கம்பட்டியைச் சேர்ந்த சூர்யா மற்றும் சில இளைஞர்கள் சமூக ஊடகங்களில் புகாராக பதிவிட்டு தங்களுக்கு நடந்த கொடுமைகளை சொல்லி நீதி கேட்டு இருந்தனர். இதுபோன்று 14 பேர்களுக்கும் மேல் பாதிக்கப்பட்டது கடந்த மார்ச்சின் போது தெரிய வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து பல்வீர் சிங் ASP விவகாரம் தொடர்பாக செய்தி வெளியாகி நாட்டையே உலுக்கியது. திருநெல்வேலி ஆட்சியர் கார்த்திகேயன் சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் முகமது ஜபீர் ஆலமையை விசாரணை அதிகாரியாக நியமித்து குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை நடத்த கடந்த மார்ச் மாதம் உத்தரவிட்டார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் சார்பாக நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பினர் போராட்டத்தில் குதித்தனர். இந்த விவகாரம் குறித்து மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் குரல் கொடுக்க பிரச்சனை பூதாகரமாகியது. அதனைத் தொடர்ந்து பல்வீர் சிங்கை பணியிடை நீக்கம் செய்து மார்ச் 29ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். தொடர்ந்து அவருக்கு துணை போன ராஜகுமாரி, பெருமாள், ஏட்டு போகபூமன், சந்தனகுமார், மணிகண்டன், SI சக்தி நடராஜன் உள்ளிட்ட காவல் அதிகாரிகள் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டனர். இதையடுத்து ஏப்ரல் 3ஆம் தேதி சார் ஆட்சியரின் இடைக்கால விசாரணை அறிக்கை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூத்த IAS அதிகாரி அமுதா குற்ற சம்பவம் நடைபெற்றதாக கூறிய அம்பாசமுத்திரம் உட்கோட்ட பிரிவுகளில் உள்ள அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, விக்ரமசிங்கபுரம் காவல் நிலையங்களில் விசாரணையை நடத்தினார். இதற்கிடையில் வழக்கின் திடீர் திருப்பமாக சமூக வலைதளங்களில் பல்வீர் சிங் மீது புகார் கூறிய ஜமீன் சிங்கம்பட்டியைச் சேர்ந்த சூர்யா பிறல் சாட்சியாக மாறி கீழே விழுந்துதான் பல் உடைந்தது என சார் ஆட்சியர் விசாரணையில் பல்டி அடித்தார். அதன் பிறகு போலீசார் 50,000 பணம் கொடுத்துதான் அப்படி பேச சொன்னார்கள் என விசாரணை அதிகாரி அமுதாவிடம் வீடியோ கால் மூலமாக சூர்யா வாக்குமூலம் அளித்தார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 20ஆம் தேதி இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டு சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் உலகராணி மற்றும் ADSP Shankar இந்த வழக்கு விசாரணையை மேற்கொண்டார். அதில் வழக்கில் முகாந்திரம் இருப்பதாக கூறி சிபிசிஐடி போலீசார் திருநெல்வேலி குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் எண் 1 A1 ஆக உதவி காவல்துறை கண்காணிப்பாளரான IPS அதிகாரி பல்வீர் சிங் உள்ளிட்ட 15 காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அங்கு மொத்தமாக 4 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு பல்வேறு சாட்சியங்களை நேரடியாகவும் காவல் நிலையத்திற்கும் வரவழைத்தும் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் A1 ASP Balveer Singh மற்றும் inspector Rajakumari, SI Isakki Raja, Karthik, Saddam Hussain Rajkumar, Abraham Joseph, Ramalingam உள்ளிட்ட காவல்துறையினர் 15 பேர் மீதும் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட குற்றப்பத்திரிகையை நெல்லை முதலாவது JM கோர்ட்டில் அண்மையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து வழக்கை விசாரித்த மாஜிஸ்திரேட் திருவேணி டிசம்பர் 15ஆம் தேதி வழக்கில் தொடர்புடைய 15 பேரும் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையில் டிசம்பர் 15ஆம் தேதி ஆஜரான IPS அதிகாரி பல்வீர் சிங் VIPகளின் வாயில் வழியாக நீதிமன்றம் வந்தார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பலத்த போலீஸ் பாதுகாப்பு நீதிமன்ற வளாகத்தில் போடப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் அவருடன் குற்றம் சாட்டப்பட்ட 14 பேரும் ஆஜராகினர். நீதிமன்றத்தில் இரண்டு தரப்பும் குற்றப்பத்திரிகை நகல்கள் வேண்டும் என கேட்டதற்கு முதற்கட்டமாக பல்வீர் சிங், போலீசார் முருகேஷ், கார்த்திக் பாபு, இசக்கிராஜா ஆகிய 4 பேருக்கும் 4 வழக்குகளுக்கான தலா 1000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகைகளின் நகல்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக வாதாடிய நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பின் தலைவர் மகாராஜன் குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஜாமீனில் விடுதலை செய்யக்கூடாது, அவர்களை கைது செய்து பல் பிடுங்கியதற்கு ஆதாரமான கட்டிங் பிளேயர், இரத்தக்கரை படிந்த ஆடைகள் போன்றவற்றை பறிமுதல் செய்ய வேண்டும் என கூறினார். அதனைத் தொடர்ந்து பல்வீர் சிங் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் துரைராஜோ தனது தரப்பு வாதங்களை எடுத்து வைத்தார். இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட மாஜிஸ்திரேட் திருவேணி 15 பேருக்கும் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து வழக்கு தொடர்பாக பேசிய நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பின் தலைவரும் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக ஆஜராகிய வழக்கறிஞருமான மகாராஜன் 201 IPC படி வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைக்காமல் தடயங்களை மறைத்தது பெரிய குற்றம். குற்ற வழக்குகளில் கைது நடவடிக்கையை மேற்கொள்ளும் போலீசார் இதில் ASP உள்ளிட்டவர்களை கைது செய்யவே இல்லை. இது சீரியஸ் அஃபென்ஸ். விசாரணை நேர்மையாக நடக்க வேண்டும் என்றால் இந்த வழக்கை டெல்லிக்கு மாற்ற வேண்டும். அதற்காக கோர்ட்டில் மனு தாக்கல் செய்ய உள்ளோம் என்றார். IAS Balveer Singh தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் துரைராஜுவிடம் பேசுகையில், வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. எனவே எதிரியை கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வழக்கு விசாரணைக்கு இடையூறோ சாட்சியங்களை கலைப்பது போன்றவைகளுக்கு இடமில்லை. இது பொய் வழக்கு என்று நாங்கள் நிரூபிப்போம் என்றார் சுருக்கமாக. இந்தியாவையே உலுக்கிய பல்வீர் சிங் விசாரணையை கைதிகளின் பல்பிடுங்கிய வழக்கில் நீதிமன்றம் பல்வீர் சிங் உட்பட காவல் அதிகாரிகளுக்கு ஜாமீன் வழங்கியிருப்பது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ இந்த கேஸை வந்து வீரியமாக கொண்டு போகக்கூடாது சொல்லி சிபிசிஐடி போலீஸாரே.
அவர் சொல்லுவாரு செக்ஷன் அதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அவரு நாங்கள் அப்படி புடுங்கவே இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ண போறீங்க?
ஏதாவது கேஸை நீர்த்து போக செய்யக்கூடிய முயற்சி நடந்திருக்குன்னு
அதான் இது முறையாக
அதெல்லாம் தேவையில்லை.
நினைக்கிறீங்களா?
சிபிசிஐடி வந்து விசாரணை முறையாக நடத்தலை, முறையாக செய்யலை.
அதாவது விசாரணை என்ற பெயரில் காப்பாற்றுவதற்கு நடக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. வேணா எப்படியும் ஒரு விசாரணை பண்ணி ஆகணும். ஒருத்தனுக்கு பல்லு பூச்சேன், வாயில பல்லு இல்லை, அவனும் கீழே விழுந்துட்டேன்னு சொல்ல மாட்டேன்றேன். அப்போ வேற வழி இல்லை. இப்போ சார்ஜ் ஷீட்டு போடணும். இப்போ சார்ஜ் ஷீட்டு போடுறாங்க. அது நியாயமாக போட வேண்டியதானே? எல்லா கேஸும் இப்படி தான் இது பண்ணுறாங்களா? சிபிசிஐடியில் எத்தனையோ கொலை கேஸ் போகுது. அந்த கொலை கேஸ்லலாம் அருவாளை ரெக்கவரி பண்ண முடியவில்லை, சட்டை ரத்தம் பட்ட சட்டையை ரெக்கவரி பண்ண முடியவில்லை, சம்பவத்துக்கு உபயோகப்படுத்திய காரை ரெக்கவரி பண்ண முடியவில்லை, அதனால் தடயங்களை மறைக்கிறார். தடயங்களை ஒருத்தன் மறைச்சா அவனை ரிமாண்ட் பண்ணிட்டு அவன்கிட்ட கன்ஃபெஷனை வாங்கி அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது?
விசாரணைக்கு இடைஞ்சல் செய்வதோ என்ற கேள்விக்கே இடமில்லை. ஆக இந்த வழக்கை பொறுத்தவரை இது ஒரு வழக்கல்ல. இதே நீதிமன்றத்திலே சிபிசிஐடி கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக தாக்கல் செய்த வழக்கில், சிவந்திப்பட்டியிலே இருக்கக்கூடிய லாக்அப் டெத் வழக்கில் இதே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பின்பு அங்கு அதில் சம்பந்தப்பட்ட குற்றஞ்சாட்டப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் இதே நடைமுறையின்படி ஆஜராகி தங்களுடைய பிணைப்பத்திரங்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதே நடைமுறையைத்தான் இன்றைய தினமும் இதே இந்த வழக்கிலே குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்கள் செய்திருக்கின்றார்கள். இது ஏதோ புதிதாக நடக்கக்கூடிய நடைமுறை அல்ல, இது சட்டத்தை மீறி நடக்கக்கூடிய நடைமுறையும் அல்ல. ஏதோ இது சட்டத்தை மீறி நீதிமன்றமே தவறளித்ததை போல் சிலர் இதை வாதத்தை வைத்தார்கள். அந்த வாதங்கள் நீதிமன்றத்தில் எடுபடவில்லை. அதை நீதிமன்றம் அந்த வாதத்தை தள்ளுபடி செய்து இன்றைய தினம் குற்றஞ்சாட்டப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய பிணைப்பத்திரங்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இன்னும் ஒன்றையும் இந்த மீடியா வழியாக நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அதாவது குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்கள் யாருமே சாதாரண கிரிமினல்கள் அல்ல. அவர்கள் அனைவருமே இன்றைய வரைக்கும் காவல்துறையிலே பணியாற்றிக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர்கள், ஒரு பொறுப்பான அதிகாரிகள். அதில் பல்வீர் சிங் அவர்களை தவிர மற்றவர்கள் அனைவரும் இன்று வரை காவல்துறை பணியில் இருக்கிறார்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.